ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
4 கோடி மக்களுக்கு தலைவன் அண்ணா நல்ல தம்பி என்றழைத்த கலைஞர். 4 கோடி மக்களுக்கு தலைவர் அண்ணா நல்ல தம்பி என்றழைத்த கலைஞர். குடிசையிலே வாழ்ந்தவர்க்கு வீடு கொடுத்தார், சில கோணல் புத்திக்காரருக்கு வீடு கொடுத்தார், ஏசியோர்க்கு இயேசுவாக காட்சி கொடுத்தார், தன்னை அண்டி வந்த ஏழைகளுக்கு வாழ்வு கொடுத்தார், தன்னை அண்டி வந்த ஏழைகளுக்கு வாழ்வு கொடுத்தார். 4 கோடி மக்களுக்கு தலைவர் அண்ணா நல்ல தம்பி என்றழைத்த கலைஞர். அவசரப்பட்டு கைவிட்டுறாங்க. இந்த ரெண்டு பாட்டு இருக்கு. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின், கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். இன்னும் ஒரு பாட்டு இருக்கு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் நிற்கும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன், திருக்குவளை மண்ணில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை மண்ணில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. இதெல்லாம் வந்தோன்னா பேசுறதை விட்டுட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சாரு. ஏற்கனவே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. மழை ஒண்ணு பேஞ்சிரணும், இல்லாட்டி தூரணும், ரெண்டுக்கும் இடையில இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இது எப்படி இருக்குன்னா, வீட்டுல அந்த கடுமையா திட்டுற மனைவிகளை கூட நம்பலாம். இந்த காப்பி அண்ணா காப்பி பெரிய காப்பி, நீ குடிக்கிற எனக்கு காப்பி வேறையாக்கம் இப்படி சொல்ற பெண்ணை நம்பலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. இன்னும் சில பேரை காப்பி போட்டு என்ன வாய்க்குள்ளே இதெல்லாம் தூறல் மாதிரி. மூணாவதாக ஒரு பொண்ணு இருக்கு, காப்பி போட்டு கொடுங்கன்னா ஏய் கேட்கிறேன்ல, இதான் ரொம்ப ஆபத்தான பொம்பளை. எந்த நேரம் வேணாலும் புருஷனை விஷம் வச்சு கொன்றும். இப்ப மழை அப்படித்தான் பேஞ்சிட்டு இருக்குது, போகுதா பெய்ய போகுதா? அதே அந்த நிலைமையில நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஒண்ணு ஓங்கி அடிச்சிருச்சுனாலும் நனைஞ்சிட்டு அப்படியே உட்காந்து கேட்டுலாம், முடிச்சுதான் விடுறா அப்படின்னு. லேசா தூரிட்டு இருந்தாலும் தலையில முக்காடு போட்டு இருந்தாலும் தலையில முக்காடு நனைஞ்சிட்டு அப்படியே உட்காந்து கேட்டுலாம், முடிச்சுதான் ஒரு நாள் கேட்டுலாம், முடிச்சுதான். லேசா தூரிட்டு இருந்துச்சுன்னா, லேசா தூரிட்டு இருந்தாலும் தலையில முக்காடு நனைஞ்சிட்டு அப்படியே உட்காந்து கேட்டு.
பேசணும். அதே போல் 100 நாள் நடத்தணும். அது மட்டும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, இடைத்தேர்தல் வரப்போது அவ்வளோ இடைத்தேர்தல் முடிச்சு தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாமே. அதை தான் நாங்கள் வலியுறுத்தணும், நானும் துணைத் தலைவர் வலியுறுத்தணும். ஆகவே கண்டிப்பாக இதை மாற்றி கூடுதலாக நடத்த வேண்டும் என்பது அதிமுக கோரிக்கை. கடுமை பதிவு செஞ்சிருக்கிறோம். கடுமையாக நாங்கள் அதிமுக மட்டுமல்ல மற்ற கட்சியும் பேசினாங்க. இந்த சப்ஜெக்ட் எப்பவுமே அலுவலக குழு கூட்டத்தில் கடுமையாக பேச முடியும். கூட்டத்தொடரில் பல்வேறு சப்ஜெக்ட் பேசும்போது சபாநாயகர் உரிமை பூரா எல்லாமே உங்களுக்கு அவர் தான் எல்லாமே எது எது வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணுவார். இதில் நாங்கள் வந்து கடுமையாக வலியுறுத்தணும், எங்களுடைய உரிமையை சொன்னோம். கண்டிப்பாக இனியாவது அது கண்டிப்பாக இந்த அரசு செய்ய வேண்டும். நம்முடைய பேரவைத் தலைவர் அதிக நாட்கள் தேர்தல் வாக்குறுதி சொன்ன மாதிரி 100 நாட்கள் நடத்த வேண்டும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.